பாலா பேசுகிறேன் பாருங்க. இப்போ இந்த வண்டி என்னுடைய டீட்டெயில் பார்த்துருவோம். 2014, ரெண்டு ஓனருங்க. மாருதி ஈகோ 5 சீட்டர் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங்கோட எல்பிஜி கிட்டோட வண்டி வந்திருக்கு சார். வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் TN 30 BB 2553. வண்டி பாருங்க, எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ தெளிவாக வந்திருக்கு. 2011 12 சார், 2014, ரெண்டு ஓனர், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி சுத்தமாக இருந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்னால, உங்களுடைய ஆதரவால் தான் தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி கொடுத்துருக்கோம். ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி தெளிவாக, வண்டி ஒரு நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. இவங்க கேரியரு, பம்பரு எல்லாமே ரஸ்ட்டு டென்ட்டு எதுவுமே இல்லாத வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. பாருங்க, உள்ளெல்லாம் கூட பாருங்க, எவ்வளோ ஒரு இந்த ரஸ்ட்டு டென்ட்டு அந்த கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கணும். பக்காவாக தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி கொடுக்குறது முக்கியம் இல்லைங்க. வண்டி தெளிவாக கொடுக்கணும், சுத்தமாக கொடுக்கணும், தரமாக கொடுக்கணும். வண்டி இருக்கிற குவாலிட்டி பாருங்க. 2014 10ஆம் மாதம் வண்டிங்க. 4 நியூ பிராண்ட் டயரோட வண்டி பாருங்க. கேரியர், பம்பர், எஸ்டாப்டிங்கோட எல்லாமே ஏசி ஒர்க்கிங்கோட நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க போட்டிருக்காரு. சும்மா பாருங்க, எங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு பாருங்க வண்டியில. இப்படி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே காமிச்சிடலாம். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காரு பாருங்க. அந்த டாப்பெல்லாம் கூட பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இந்த ஏதோ ஒரு ரஸ்ட்டு டென்ட்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது பாருங்க. லவோட்டா கிட்ட போட்டிருக்காரு பாருங்க. எல்பிஜியோட, எல்பிஜி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி. இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. சும்மா நம்மளும் வண்டி கொடுக்குறோன்னு கொடுக்குறது, கொடுக்குற வண்டி தரமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். கஸ்டமர் எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணுங்க. நம்மளும் வண்டி கொடுக்குறோன்னு கொடுக்கக்கூடாது. பாருங்க, ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு, ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, அந்த ஷீட்டெல்லாம் பாருங்கள், இவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது பாருங்க. இதில் ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா எல்பிஜி கிட்டோட இருங்க. புக்கிலே வந்துடும், என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும். இது தனியாக போனோன்னா நீங்கள் 40,000 ரூபா 45,000 ரூபா செலவு பண்ணி வரும். என்டாஸ்மெண்ட்டோட வந்துடுங்க. லவோட்டா கிட்டு கம்பெனி கிட்டோட வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. 2010 11லாம் இல்லை சார், 2014 10ஆம் மாதம் வண்டி வந்திருக்கு. இந்த ஒரு இடம் மட்டும் கஷ்டம் இருக்குங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கிறதுனால தான் சார் அப்படியே கொடுத்துடலான்ட்டு கஸ்டமர் சொல்லியிருக்காரு. நேரில் வந்து பாருங்கள், எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே வண்டி காமிச்சிடலாம் பாருங்கள். ஃபுல் வியூவே காமிச்சிடலாம் வண்டி எப்படி இருக்குன்ட்டு. வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி இப்போ தான் வண்டி நைட்டு தான் வந்தது. சரி காலையிலே வீடியோ பண்ணலான்னு பண்ணிருக்கோம். வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்கள். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஈக்கோ வந்தால் போடுங்க சார் அப்படின்ட்டு. இப்போ வந்திருக்கு நம்மகிட்ட, மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட அது வந்துருங்க. 4 நியூ பிராண்ட் டயரோட ஒரிஜினாலிட்டியாக வந்திருக்கு. ஒரிஜினல் வண்டி வந்திருக்கு. வண்டி சுத்தமாக தரமாக வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். எடுத்துகிட்டு போய் டயர் மாற்றணும், அது மாற்றணும், ஏசி பார்க்கணும், எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. பெட்ரோல்லாம் பெட்ரோலு, எல்பிஜினா எல்பிஜி போட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்லியிருந்தாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு 3,30,000 இல்லை ஒரு 3,25,000 வரையும் ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. இன்ஜின் எல்லாம் பாருங்க. நிறைய சர்க்குலேஷன் கூட செக் பண்ணிடலாம். பக்காவா இருக்குங்க, தெளிவா இருக்கு. டிக்கெட் செக் பண்ணிக்கிறாங்க. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுக்கணுங்க, தெளிவா கொடுக்கணும். அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லோ பட்ஜெட்டா ஹை பட்ஜெட்டா கொடுக்குற வண்டி தரமா இருக்கணும், தெளிவா இருக்கணுங்க. அது மாதிரி தான் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க கொடுக்குற ஆதாரம், நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல இன்ஜின் பாருங்க சார் எவ்வளவு தெளிவா இருக்கு. ஹோண்டா அமேஸ் டீசல் வண்டிங்க இது. இந்த வண்டி மிஸ் பண்ணாங்க. லிட்டர் 25 சாலிடரா மைலேஜ் வருங்க. இது நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. TN 42 K 3030 ஒரு ஃபேன்சி நம்பரோட வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, ஈவினிங் டைம் தான் வீடியோ எடுக்கிறோம். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவா இருக்கு பாருங்க. சில்வர் இருக்கிற வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு நல்ல குவாலிட்டியா நல்லா தரமா இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வந்தது புக்கு நைட்டு தான் வந்தது. சரி உடனே வீடியோ பண்ணலான்னு பண்ணிருக்கோம். 1,01,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. 1,1504 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பாருங்க, கம்பெனி செட்டோட வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. வண்டி பாருங்கள், லெதர் ஷீட் கவரோட வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஈவினிங் ஆயிடுச்சு. இந்த டைம்லையும் பாருங்கள் வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள்.
தெளிவாக இருந்தால் மட்டும் தாங்க வண்டி கொடுப்போம். பாலா கார்ஸை பொறுத்தவரைக்கும் சுத்தமாக இருக்கணும். AC, power steering, power window, mirror adjustment, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க இந்த வண்டியில். பாருங்க வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க. நீங்கள் தாராளமாக எங்கே வேணால் செக் பண்ணிட்டு வரலாங்க. பாலா கார்ஸை பொறுத்தவரையிலும் எல்லா வண்டியுமே குறைஞ்ச விலையில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் ரேட்டை விட குறைஞ்ச விலையில் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக செக் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லை. பாருங்கள் வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் வெரி நல்லா தரமாக இருக்குது. வண்டி பாருங்க சார் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க. ஹோண்டா அமேஸ் 30 30 ஒரு ஃபேன்சி நம்பரோட ஒரு விஐபி நம்பரோட வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் ஹோண்டா அமேஸ் இருந்தால் போடுங்க சார்னு சொல்லிட்டு இருந்தீங்க. வண்டி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க. அந்த ஒரிஜினாலிட்டி இருந்தால் தான் கொடுப்போம். தெளிவாக இருக்குது, சுத்தமாக இருந்தால் தான் நம்மகிட்ட உடனுடனே சோல்ட் அவுட் ஆயிருக்கு. வண்டி நல்லா வண்டி தொடர்ந்து குறைஞ்ச விலையில் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வந்திருக்கு, சுத்தமாக இருக்குது பாருங்க. டாப்பில் கூட பாருங்க, இந்த டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட், அடிப்பாடு, இந்த அடிப்பட்ட வண்டி, சேஸ் போன வண்டி, இந்த மாதிரி வண்டியெல்லாம் நம்ம கொடுக்கறது கிடையாது. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க. நல்லா மைலேஜ் கொடுக்குங்க இந்த வண்டி. ஃபுல் வியூ, வண்டியினுடைய ஃபுல் வியூ அப்படியே காமிச்சிடலாம் பாருங்க. வண்டி வந்து சுத்தமாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. ஹோண்டா அமேஸ் ஒரு ஃபேன்சி நம்பரோட இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா தெளிவாக செம குவாலிட்டியாக அட்டகாசமாக வந்துருங்க. நீங்கள் டிசைர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் 2014 2 ஓனருங்க இந்த வண்டி. டிசைர்லாம் நீங்கள் போனீங்கன்னா 5.5 லட்ச ரூபா வண்டி கிடையாதுங்க. நம்ம பாலாகாசில் இந்த வண்டி கொடுக்க போகிறதில்ல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 4,000 ரூபா கேட்டார், சார் அவ்வளோலாம் போக கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க சார் அப்படின்னு 4.20 கேட்குறாரு. நேரில் வாங்க, 4 உடச்சு என்ன பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப பார்கின் ஆகாது. 4,10,000 ஃபைனலாக கேட்குறாரு. 4 ரூபா உடச்சு என்ன பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. பாருங்கள் வண்டி எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எங்கன்னா செக் பண்ணுங்கள். 2014 12ஆம் மாதம் வண்டிங்க இது கூட. 2014 2 ஓனரு. நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. இந்த விலைக்கு யாருன்னா கொடுக்குறாங்களா கமெண்ட் பண்ணுங்கள். பாலா காசில் குறைஞ்ச விலையில் தான் கொடுத்துருக்கோம். டீசல் வண்டிங்க, நான் சொல்கிறது பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க. சரியில்லாத வண்டி கொடுக்கலாங்க, குறைஞ்ச விலையில் கொடுக்கலாம். நம்ம வண்டி வந்து பாருங்கள், பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. கொடு 4 லட்ச ரூபா உடச்ச பண்ணி தரேங்க. ரொம்ப பார்கின் ஆகாது. 4.5 கேட்குறாரு, முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பண்ணி தரேன். 4 லட்ச ரூபாய் ஃபைனலாக நிற்கிறாரு. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன பார்கின் தாங்க வித்தியாசம் வரும், ரொம்ப பார்கின் ஆகாது சொல்லிடுறாங்க. வந்து நேரில் வந்துட்டு சார் இவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு கேட்காதீங்க. அந்த வண்டி ரொம்ப பார்கின் ஆகுது. 4 லட்ச ரூபா வெரி ஃபைனலாக நிற்கிறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்து பாருங்க சார், நம்மகிட்ட மாருதி வேகனார் 2007, ரெண்டு ஓனர், எஃப்சி 27 கரண்ட்ல இருக்குது. நாலு new brand tyre, AC working கூட. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது பாருங்க. டென்ட்டு, ரஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவும் இருக்காது. ஒரிஜினல் பெயிண்டில் இருங்க. எல்பிஜி கிட்டோட இருக்குது. நாலு நியூ பிராண்ட் டயரோட பாருங்க. கம்பெனி கிட், எல்பிஜி கிட்டோட இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.60, 1.70 வித்துட்டு இருக்காங்க. பாலா கார்ஸை பொறுத்தவரையிலும் எப்பவும் குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். 20 ரூபா, 25 ரூபா மார்க்கெட் விலையை விட குறைஞ்ச விலையில தான் சார் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால, நீங்கள் கொடுக்குற ஆதரவால தான். இந்த வண்டி பாருங்க, வண்டி சுத்தமாக இருக்குது சார். ஓட்ட பழகிறதுக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல ஒரு குட் கண்டிஷனான வண்டி, நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி 1,40,000 ரூபா வெரி ஃபைனலாக கொடுக்கலாம் சார். அடுத்து பாருங்க, i20, Hyundai i20 diesel Asta top மாடலுங்க அது. 2011 லாஸ்ட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. நாலு நியூ பிராண்ட் டயரோட, ஏசி ஒர்க்கிங்கோட பாருங்க சார். நாலுமே நியூ பிராண்ட் டயர், அலாய் வீல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. அஸ்டா டாப் மாடல் வண்டி இது. பேக் வைப்போட வந்துருங்க இது. பாருங்க, வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. இது வந்து கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. வெரி ஃபைனலாக 3 லட்ச ரூபா பண்ணி கொடுத்தாங்க. நேரில் வந்து பாருங்க. வண்டி வந்து பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. பாலா கார்ஸில் 20,000 30,000 விலை கம்மியாக தாங்க இருக்கும். பாருங்க, மாருதி ஆல்டோ 800ங்க. மாருதி ஆல்டோ 800 2014, ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கும். வண்டி பாருங்க, லெதர் சீட் கவர்லாம் போட்டு வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. டென்ட்டு கிராச்சஸ் எல்லாம் எதுவுமே இல்லாத வண்டிங்க. கஸ்டமர் வந்து 2 ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. லாஸ்ட்டாக ஃபைனலாக 1.90 ரூபா ஃபைனல் சொன்னார். ஒரு 1.85 வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. டாடா இண்டிகா 2011, ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. பாருங்க, வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி தெளிவாக இருந்தால் தாங்க கொடுப்போம். வண்டி தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டோம், உங்களுக்கே தெரியும். கஸ்டமர் கோட் பண்ண 87 ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. வெரி ஃபைனலாக 80,000க்கு கொடுத்துலாங்க இந்த வண்டி. கொஞ்சம் முடிச்சு கொடுங்க சார் சொல்லிட்டாரு. வெரி ஃபைனலாக ஒரு 80,000க்கு கொடுத்துலாம். 2011. நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. 2007, 2008லாம் 85 ரூபா, 87 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம 2011 கொடுத்துடலாம். வெரி ஃபைனலாக 80,000க்கு கொடுத்துலாங்க இந்த வண்டி. டீசல் வண்டி. எஃப்சி 26லாம் கரண்டில் இருங்க. பாருங்க, டொயோட்டா எட்டியோஸ், டொயோட்டா எட்டியோஸ் ஜிடி 2012, ரெண்டு owner, AC power steering, power window, double air bag எல்லாமே எல்லா ஆப்ஷன் வந்துருங்க. இதில் டச் ஸ்க்ரீன் செட்டு, ரிவர்ஸ் கேமராவோட வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. கஸ்டமர் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா கேட்டிருந்தாரு. ஒரு 4 ரூபா வெரி ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க. பாருங்க, டாடா இண்டிகா, டாடா இண்டிகா 2016 12ஆம் மாதம் வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டிங்க இது. சிங்கிள் ஓனர் வண்டி. நிறைய கஸ்டமர் வண்டி அட்வான்ஸ் போகிறீங்க. அட்வான்ஸ் ஃபோனில் வாங்குறதில்ல சார். நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு அட்வான்ஸ் போடுங்க. நேரில் வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக பணம் கட்டி வண்டி எடுத்துகிட்டு போகலாம் சார். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிட்டாங்க. இந்த AC power steering AC working கடை டயர் பக்காவாக இருக்குது, தெளிவாக இருக்குது. 2016 சிங்கிள் ஓனர் வண்டி. வெரி ஃபைனலாக 1.45 தாங்க கிடைக்கும் அந்த வண்டி. பார்கினாக அது வண்டி பாருங்கள், இவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி தனியாக இன்ஜின் வீடியோ எல்லாம் பண்ணியிருப்போம் எல்லா வண்டியுமே. என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. மாருதி ஈக்கோ, மாருதி ஈக்கோங்க. 2014, 2014, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ரெண்டு ஓனர், 2014, ரெண்டு ஓனர், ஏசி பக்கா கூலிங் இருக்குங்க. 4 நியூ பிராண்ட் டயரோட வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. எல்பிஜி கிட்டோட இருக்குங்க. இது பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட வந்துடும். கேரியரோட பம்பரு கேரியரு எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பாருங்க, இவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க இது. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்லலாம் 3000 ரூபா, 3.75 ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,10,000 ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியும் தனியாக வீடியோ பண்ணியிருப்போம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. அடுத்து பாருங்கள், மாருதி ஷிஃப்ட் 2011 சிங்கிள் ஓனருங்க. மாருதி ஷிஃப்ட் 2011 சிங்கிள் ஓனர், டீசல் வண்டிங்க இது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். 4 நியூ பிராண்ட் டயரோட வண்டி தெளிவாக இருக்குது பாருங்கள். டென்ட்டு கிராச்சஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது பாருங்கள். வண்டி எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸை விட 20,000 30,000 இந்த வண்டியெல்லாம் எல்லா வண்டியுமே குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால, நீங்கள் கொடுக்குற ஆள் தான் தொடர்ந்து நல்லா வண்டி கொடுத்துட்ருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. பாருங்கள், எவ்வளோ ஷிஃப்ட் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. வெறும் 3,30,000 கேட்டார் கஸ்டமர். 3.10 பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள் சார். என்ன முடியுமோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நம்ம தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியும் வீடியோ பண்ணிருப்பாங்க. எல்லா வண்டியும் என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் இருக்க பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ இருந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. நன்றி, வணக்கம்.